tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான வார்த்தைகளினால் திட்டு, நான் தான் காலையில் கூறிவிட்டேன் யுத்த நிறுத்தம் என்று, எதற்காக மறுபடியும் ஈரான் மீது தாக்குதலை நடத்தினாய், இது தவறு என்று அவருக்கு கூறி கடுமையான தூஷண வார்த்தையினால் அவர் திட்டியிருக்கின்றார். இரண்டாவதாக, இஸ்ரேலை போலவே ஈரானும் யுத்த நிறுத்தத்தில் மீறி இருக்கின்றது. ஈரான் மீதான கடும் அதிருப்தியையும் அவர் வெளியிட்டார். உங்கள் இருவரையும் யுத்த நிறுத்தம் செய்யும்படி எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடிந்துவிட்டது. அதன் பின்னர் எதற்காக தாக்குதலை நடத்தினீர்கள்? உங்கள் இருவருக்கும் போர் என்றால் என்ன என்பதும் யுத்த நிறுத்தம் என்றால் என்ன என்பதும் விளங்காத நிலையில் இந்த தேவையற்ற வேலையை செய்திருக்கின்றீர்கள் என்று இரண்டு நாடுகளையும் அவர் வன்மையாக தாக்கியிருக்கின்றார். ஈரானுக்கு நன்மை செய்யவே இந்த யுத்த நிறுத்தம் வந்திருக்கின்றது. நீண்டகால போர் ஒன்றை நடத்த வேண்டும் என்று இஸ்ரேலும் ஈரானும் முயற்சி எடுக்கின்றன. நீங்கள் இருவரும் நீண்ட காலம் போர் நடத்துவதனால் இந்த உலகத்திற்கு என்ன நன்மை இருக்க போகின்றது? எந்த நன்மையும் கிடையாது. முதலில் 12 தினங்கள் போதும் உங்கள் இருவருக்கும், உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அடித்தால் போல அவர் கூறியிருக்கின்றார். பொதுவாக சண்டையிடுபவர்கள் ஒரு புறம் இருக்க, அதை பிடித்துவிட செல்கின்றவர் கத்தி குத்து வாங்குவது போல அரசியல் அரங்கில் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி அவருக்கு மிகவும் சிரமமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த கடும் வார்த்தைகளை பிரயோகித்து இரண்டு நாடுகளையும் திட்டி தீர்த்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, நாங்கள் தாக்குதலை நடத்துவோம், எங்களுடைய நாட்டை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது என்று கதைக்க புறப்பட்ட பொழுதுதான் எப்படி உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை பார்த்து மூன்றாம் உலக மகா யுத்தத்தை மூட்டி விடுகின்ற ஒருவர்தான் நீர் என்று அவரை திட்டியது தெரிந்தது. உக்ரேனிய அதிபருக்கு கொடுத்த அதே வாசகங்களையே இஸ்ரேலிய பிரதமருக்கும் கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுது தன்னளவில் அடங்கி இருக்கின்றார். இதுதான் நிலைமையாக இருக்கின்றது. ஆனால் தெஹிரானில் 2 குண்டுகள் விழுந்திருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின் பின்னதாக இஸ்ரேலிய பிரதமர் யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கின்றார் என்பது ஒரு புறம் இருக்க, சில வேளை இஸ்ரேலினுடைய குண்டுகள் முன்னரே நிகழ்ச்சி திட்டம் செய்திருக்கின்ற காரணத்தினால் அவை தவறுதலாக ஏவப்பட்டிருக்கலாம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய ஊடகமாகிய அக்சியோசினுடைய தகவல்களின்படி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வாசகங்களும் அவருடைய உடல் மொழியும் கடும் கோப நிலையும் அவர் இஸ்ரேலிய பிரதமருடன் கடும் பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதையே காட்டுகின்றன.
அதேவேளை இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வரவும் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் கட்டார் நாடு அரும் பாடுபட்டு ஈரானுடன் பேசி ஈரானை யுத்த நிறுத்தத்திற்குள் அழைத்து வந்தது கட்டார் தான் என்றும் கட்டாரினுடைய பிரதமருக்கு டொனால்ட் ட்ரம்ப் புகழாரம் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலை யுத்த நிறுத்தத்திற்கு இழுத்து வந்த பணியை அமெரிக்கா செய்திருக்கின்றது. ரஷ்யா பின்னணியில் உதவி இருக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து வந்திருக்கும் செய்திகளின்படி இஸ்ரேலும் ஈரானும் யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு உடன்படுவார்களாக இருந்தால் அது மிகவும் சிறந்த செயல் என்றும் இந்த விவகாரம் சரியான பாதையில் செல்வதற்கு அது அடையாளமாக அமையும் என்றும் ரஷ்யாவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இரண்டு நாடுகளுக்கும் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை கட்டார் நாடு சுனி முஸ்லிம் பிரிவை சேர்ந்தது, ஈரான் சியா முஸ்லிம் பிரிவை சேர்ந்தது. இருதரப்பிற்கும் இடையே மத ரீதியான பிளவுகள் இருந்தாலும் கட்டார் நாடு ஏற்கனவே ஈரானுடன் நட்பு நாடாகவே இருக்கின்றது. கட்டார் ஈரானுடன் நட்பாக இருந்த காரணத்தினால் இந்த விவகாரத்தை கொண்டு நடத்தக்கூடியதாக இருந்தது. அதேவேளை கட்டார் நாட்டின் மீதும் ஈரானுடைய தாக்குதல் விழுந்திருந்தது. அது கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்க படைத்தளத்தின் மீது. இந்த தாக்குதல் மிகவும் தவறானது என்பதையும் ஈரானுக்கு கட்டார் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. மத்திய கிழக்கில் இன்று எரிந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளிலும் பெருந்தொகையான பணத்தை முதலீடு செய்து சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக கட்டார் நாடு அரும் பாடுபட்டு வருகின்றது. அத்தகைய நிலையில் கட்டாருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக இத்தகைய ஒரு தாக்குதலை நடத்திய காரணத்தினால் கட்டாரினுடைய விமானங்கள் எல்லாம் பறக்க முடியாமல் நிறுத்தப்பட்டது தெரிந்தது. எனவேதான் ஈரான் கட்டாருடன் விளையாடுகின்ற பொழுது உலகத்தின் பொருளாதார மையமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற பாதிப்பு அகில உலகமும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து நடந்திருக்க வேண்டும் என்பது கட்டாரினுடைய அதிருப்தியாக இருக்கின்றது. மேலும் இஸ்ரேலிடமும் ஈரானிடமும் அமெரிக்க அதிபர் கேட்டிருக்கும் கேள்வி, நீங்கள் இருவரும் மோத வேண்டியதற்கு 12 தினங்கள் போதும், எதற்காக மேலும் 12 வருடங்கள் நீங்கள் மோத வேண்டும், ஏற்கனவே ஒரு 12 வருடங்கள் மோதியது போதாதா, ஆகவே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். போர் இயந்திரம் என்பது நினைத்தவுடன் நிறுத்த முடியாது, அது சூடாறுவதற்கு 12 மணி நேரங்களாவது செல்லும், உத்தரவுகள் போனதை உடனடியாக நிறுத்த முடியாது என்பது தனக்கு தெரியும் என்றாலும் ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாக நீங்கள் ஏற்றிய குண்டுகளை எல்லாம் வீசிவிட்டு இருவரும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் தான் கூறியிருந்தேன் என்றும், ஆனால் அதற்கு பிறகும் தாக்குதல் நடந்ததை தன்னால் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய செயல் தனக்கு திருப்தி தரவில்லை என்றும் கடைசி ஏவுகணையை ஏவியிருக்க கூடாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பொறுப்பற்ற செயல் காரணமாக ஈரானில் 9 பேர் புதிதாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தத்திற்கு பின்னதாக இவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டிய தேவை இல்லை.
ஈரானினுடைய செயல் காரணமாக இஸ்ரேலில் 4 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த 4 பேரும் மரணமடைந்திருக்க வேண்டிய தேவை இல்லை. யுத்த நிறுத்தம் என்று அறிவித்த பின்னர் பங்கர்களுக்குள் ஒளிந்திருந்தவர்கள் வெளியே வருவார்கள். அதன் பின்னர் நீங்கள் தாக்குதல் நடத்துவீர்களாக இருந்தால் யுத்த நிறுத்தத்தை மதிக்காத உங்களுடைய செயலினால் இன்று இறந்தவர்களுக்கு யார் பதில் சொல்ல போகின்றார்கள் என்பது அவருடைய கோபத்தின் பொருளாக இருக்கின்றது. குத்துச்சண்டை போட்டி மைதானத்தில் 12 ரவுண்டுகள் கொண்டது ஆட்டம். இந்த 12 சுற்றும் முடிவடைந்த உடன் மத்தியஸ்தர் விசிலை ஊதிவிட்டார். அதன் பின்னர் ஆளையாள் பாய்ந்து குத்துவது என்பது பொறுப்பற்ற செயலாகும் என்றும் இருவருக்கும் யுத்தம் நடத்த தெரியாதவர்கள் என்றும் இருவரையும் அவர் கண்டித்திருக்கின்றார். அதேவேளை ஈராக் மீது நடைபெற்ற தாக்குதலில் 2 டிராடர்கள் உடைந்து போயிருப்பதாகவும் சாதாரண சேதம் அல்ல, அது பிரமாண்டமான சேதம் என்றும் ஈராக் தெரிவிக்கின்றது. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்பினுடைய சமாதான முயற்சிகள் சூடேறி இருக்க, இப்பொழுது ஒல்லாந்தில் இருக்கும் ஹேக் நகரில் நடைபெறுகின்ற நேட்டோவினுடைய மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னர் வரமாட்டேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது பறந்து செல்கின்றார் என்றும் இன்று அல்லது நாளை உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை அவர் சந்தித்து பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரேனிய போர்க்களத்தில் இது போன்ற ஓர் அதிரடி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அவர் முயற்சி எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேட்டோவினுடைய தலைவர்களுக்கு ஏன் இப்படியான ஒரு முடிவை எடுத்து இந்த யுத்தத்தை நிறுத்தினேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் விளக்கம் அளிக்க வேண்டி வரும். அதே நேரம் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கம் என்பது ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதை முடிப்பதற்கான தன்னுடைய நாடகமும் முடிவடைந்து விட்டது என்பதுதான் நேட்டோ தலைவர்களுக்கு அவர் கூறுகின்ற விளக்கமாக இருக்கும். ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் நீண்டகால போர் ஒன்றிற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று ரஷ்யாவில் இருக்கின்ற படைத்துறையினர்களிடையே பேசுகின்ற பொழுது இன்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நேட்டோவின் மாநாடு நடைபெறுகின்ற பொழுது அவரும் முக்கியமான படைத்துறை மாநாட்டை நடத்தி இருக்கின்றார். ரஷ்யாவினுடைய இராணுவத்தை அதிநவீனமயப்படுத்த வேண்டும் என்றும் கட்டமைப்பில் இருக்கின்ற குறைபாடுகளை சீர்திருத்த வேண்டும் என்றும் இன்று நாளை முடிகின்ற விடயம் அல்ல, இது நீண்ட காலத்து போராக இருக்கின்றது என்று அதை சீர் செய்ய அவர் முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானும் இஸ்ரேலும் நீண்ட காலம் போர் புரிந்து என்ன பயன் என்று கேட்ட டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யாவும் உக்ரைனும் 3 வருடங்கள் போதாதா, இதற்கு மேலும் நீங்களேன் சண்டை போட வேண்டும் என்ற கேள்வியை அவர் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அதிக காலம் சண்டையிட்டு பொருளாதாரத்தையும் மனித உயிர்களையும் நாசம் செய்யாமல் குறுங்காலத்தில் அதை முடித்துக் கொள்ளுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருத்துடையவராக இருக்கின்றார். ஆனால் சமகாலத்தில் அவர் நேட்டோவில் இருக்கின்ற நாடுகள் மொத்த தேசிய வருமானத்தில் 5% படைக்கு ஒதுக்க வேண்டும் என்று கூறுவதன் மூலமாக போரொன்றிற்கான அழுத்தத்தையும் கொடுத்து வருவது கவனிக்கத்தக்கது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய உண்மையான சிந்தனை என்ன, அவருடைய அரசியல் தத்துவம் என்ன என்பதற்கு எந்த நேரமும் அவர் எதையும் செய்யலாம். இதுதான் ட்ரம்பிசம் என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரம் இத்துடன் முடிவடைய போவது இல்லை.
இது ஆரம்ப முடிவைத்தான் சந்தித்திருக்கின்றது. இனிமேல் தான் மற்ற விவகாரங்கள் சூடுபிடிக்கப் போகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.